Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்ட ஒரு வீடியோ தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்து நரமுடி இருக்குது, அது எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நரமுடி இருக்கிறது வந்து வெளியே அப்படியே வந்து தெரியுது சிஸ்டர், அதுக்கு ஏதாவது இன்ஸ்டண்ட்டாக வந்து உடனே நரமுடி வந்து மறைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்டில் கேட்டுட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் இன்ஸ்டன்ட் hair dye ரெடி பண்ணிங்கன்னா எங்கேயாவது நீங்கள் ஃபங்க்ஷன் போகணுன்னா கூட லேசாக அந்த நரமுடி இருக்கிற இடத்துல மட்டும் நம்ம அப்ளை பண்ணிட்டு போனோம்னா நரமுடி இருக்கிறதே தெரியாது. வீடியோ லாஸ்ட்டில் சூப்பரான டிப்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தினமும் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெங்காயத்தோட தோல் தாங்க. வெங்காயத்தை நம்ம உரிச்சிட்டு தோலை தூக்கி போட்டுருவோம். அந்த தோலை தூக்கி போடாமல் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கங்க. அதாவது எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயத்தோல் வந்து நல்லா கருப்பாக மாறணுங்க. அந்த அளவுக்கு இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு கருப்பாக மாறினதுக்கப்புறம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தாங்க. கருவேப்பிலை வந்து நம்ம வெங்காயத்தோல் வந்து எவ்வளோ சேர்க்குறோமோ அதில் வந்து பாதி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்தா போதும். நீங்கள் வந்து நிறையா இது செஞ்சு வச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயத்தோல் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கே நீங்கள் கருவேப்பிலையும் சேர்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் இப்போ வீடியோக்காக செய்கிறேன் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் சேர்த்து அதுவுமே வந்து நல்லா கருப்பாகிற வரைக்கும் இந்த மாதிரி இந்த அளவுக்கு ஆகிற வரைக்குமே அதையுமே வறுத்து விட்டு அதையுமே அந்த பேனுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு பொருள் வந்து சேர்க்க போகிறேன். அது வந்து ஆப்ஷனல் தாங்க, உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த பொருள் என்னென்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப அதிகம்லாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து அதையுமே வந்து நல்லா கருப்பாக ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஏற்கனவே பேன் வந்து சூடாக இருக்குது அப்படிங்கிறதுனால எனக்கு போட்டோன்னே வந்து கலர் மாற ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இப்போ இதையுமே வந்து நல்லா கருப்பாகிற வரைக்கும் வறுத்து விட்டு அந்த பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். மூணுமே வந்து நல்லா வறுப்பட்ட உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணுங்க. அதாவது கொஞ்சம் கூட வந்து நர நரப்பாக கொர கொரப்பாலாம் இருக்கவே கூடாது. நல்லா ஃபைனாக வந்து பொடிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு பொடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு சலடை வச்சு கூட பொடிச்ச பொடியை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஃபைனாக ஆகிரும் நம்ம மிக்சியில் போட்டு பொடிக்கும் போதே. நான் பவுடர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துட்டேங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணுங்க. இந்த பவுடர் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஆறு மாதம் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் போது கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு அதாவது உங்கள் ஹேருக்கு தேவையான அளவுக்கு நரமுடி வந்து நிறையா வந்து எல்லா பக்கமும் இருக்குது அப்படின்னா நீங்கள் அது கொஞ்சம் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். அப்படி இல்லை ஒவ்வொரு நரமுடி தான் அங்கங்கே இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக இந்த அளவுக்கு கூட எடுத்தால் போதுங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் இப்போ எடுத்திருக்கேன். அடுத்து இதில் சேர்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆலிவேரா ஜெல் தாங்க. நீங்கள் ரெடிமேட் ஆலிவேரா ஜெல் வச்சுருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்கள் வீட்டில் ஃப்ரெஷ்ஷான ஆலிவேரா இருந்தால் அதை கூட கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள உள்ள ஜெல்லை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெடிமேட் ஆலிவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு, அதாவது அது வந்து கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக வரணுங்க. அதுக்காக தான் நம்ம இந்த ஆலிவேரா ஜெல் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறோம். இந்த ஆலிவேரா ஜெலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணுறதுனா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நான் ஆலிவேரா ஜெல் சேர்த்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நான் ஃபஸ்ட்டு ஆலிவேரா ஜெல் சேர்க்கும் போது கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டேங்க. அதனால் கொஞ்சம் லிக்விடாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் மறுபடியும் வந்து நான் அந்த பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணோன்னே இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு திக்னஸ் வேணுங்க. ரொம்ப தண்ணியாலாம் இருந்தால் நம்ம தலையில் வைக்கும் போது அப்படியே வந்து வலிஞ்சி வந்துருங்க. அதனால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதாங்க, இன்ஸ்டன்ட் hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் எங்கேயாவது வெளியே போகிறீங்க அப்படின்னா உங்கள் தலையில் வந்து எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அங்கே மட்டும் இதை லேசாக வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. hair dye brush வச்சுருந்தா நீங்கள் அதை அதை வச்சு கூட அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையால் கூட லேசாக எடுத்து அந்த வெள்ளை முடி இருக்கிற பக்கத்தில் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக தலை வாடுற மாதிரி வாரிட்டு போகலாங்க. அப்படி இல்லை எனக்கு இன்ஸ்டண்ட்டாக வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சின்னா குளிக்க போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இதை வந்து நல்லா தலையில் எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து நீங்கள் நார்மலாக ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா சூப்பரான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. ரிசல்ட் கிடைக்கணுன்னா ஒரு டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் வந்து சொல்லாதீங்க. நீங்கள் தொடர்ந்து இதை ட்ரை பண்ணும்போது தான் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏன்னா இது வந்து கெமிக்கல் கிடையாது. கெமிக்கல் hair dye கடையில் விற்கிற hair டைக்கு தான் வந்து நமக்கு ஒரு தடவை போட்டாவே ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரி இல்லைங்க. இது நம்ம நேச்சுரலாக வீட்டிலேயே வந்து இயற்கையான முறையில் ரெடி பண்ண ஹேர் டைங்க. இது வந்து நம்ம தொடர்ந்து போடும் போது தான் நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கெமிக்கல் hair dye யூஸ் பண்ணுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட் வருங்க. அதனால் அதை தவிர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி நேச்சுரலாக வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் மருதாணி பொடியும் அவுரி பொடியும் வச்சு ஒரு hair dye வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அது வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம hair dye யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம உணவுலேயும் வந்து கருவேப்பிலை இருக்குது பாருங்கள், அதை வந்து நிறைய சேர்த்துக்கணுங்க. அப்படி சேர்த்தா மட்டும்தான் நம்மளுக்கு உள்ளேயும் வந்து ஹேருக்கு வந்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இருக்கும். அதாவது ஹேர் க்ரோத் வந்து நல்லாயிருக்கும், ஹேர் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க. இப்போ உள்ள ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கூட நரமுடி வர ஆரம்பிச்சிருதுங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி தான் கருவேப்பிலை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. குழம்புல போட்டால் கூட தனியாக ஒதுக்கி வச்சு சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம எப்படி கருவேப்பிலையை வந்து உணவில் சேர்க்கலாம் அப்படிங்கிறத ஒரு டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வேண்டான்னு சொல்லாமல் சூப்பராக சாப்பிட்ருவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கடலை பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்து இதில் அஞ்சு சின்ன வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு புளி இதை சேர்த்து வதக்கிட்டு ஒரு சின்ன துண்டு தேங்காய் வந்து கீறி வச்சுருக்காங்க. நீங்கள் துருவலாக கூட சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் கொத்தமல்லியோட காம்பு இருக்குது பாருங்கள். கொத்தமல்லி இலை தேவையில்ல, கொத்தமல்லியோட காம்பு சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி நிறையா கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு பத்து செகண்ட் மட்டும் வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்த பிறகு ஒரு பத்து செகண்ட் மட்டும் வதக்கி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க துவையலாக.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. சூப்பரான கருவேப்பிலை துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. துவையல் வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருக்கணும், அதே சமயம் கொர கொரப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. இதை வந்து நம்ம மூணு விதமாக இந்த துவையல் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாம்பார் சாதம்லாம் வச்சோம்னா அதுக்கு வந்து நம்ம துவையல் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. தொட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லை அப்படின்னா சுடு சாதத்தில் இந்த துவையலை கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. இதில் கொஞ்சம் நெய் சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கருவேப்பிலை சாதம் கூட செஞ்சு கொடுக்கலாம். இந்த துவையலை போட்டு அப்படியே சாதத்தில் பெரட்டி கொடுத்துர்லாங்க. நெய் வந்து மேலே போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அப்படியும் இல்லைனா இந்த துவையலில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து சட்னி பதத்துக்கு ரெடி பண்ணிவிட்டு கடுகு கருவேப்பிலை தாளித்து இதை கருவேப்பிலை சட்னி மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க. இட்லி தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி எந்த விதத்தில் வேணாலும் நம்ம கருவேப்பிலை வந்து நம்ம தினமும் உணவில் சேர்த்துட்டே வந்தோம்னா முடி கொட்டுற பிரச்சனை வந்து இருக்கவே இருக்காதுங்க. அதே போல் நரமுடி இருந்தாலும் அது சீக்கிரமே வந்து க்யூர் ஆகிரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைங்க கருவேப்பிலை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க. என் குழந்தைங்க இன்றைக்கி வச்ச துவையில வந்து சூப்பராக சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்ட்டு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்து பாருங்கள், நல்லாவே சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன டிப் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட்டு வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.